அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லாமே நடந்தது இறைவன் செயல். ஏன்னா எதுவும் இறைவனோட அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்ம சாப்பிட்றதுலேருந்து, நம்ம செயல்பாடுகளில் இருந்து, உலக இயக்கத்திலேருந்து, நம்மளை இயக்கிறதுல இருந்து எல்லாம் கடவுளின் செயல். கடவுள் இல்லாமல் பொழுது வெடியாது, பொழுது போவாது. எல்லாம் கடவுளின் செயல். அப்போது இது இடையில சில குழப்பங்கள், சில மனஸ்தாபங்கள், அது இது ஏதோ வந்திருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து இறைவன் செயல்னு நம்ம நினைக்கணும் முதல்ல. ஏன்னா தனித்து ஒருத்தர் வந்து எதையும் செய்திட முடியாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பக்குவம் நமக்கு வந்துடணும். ஒருத்தர் நினச்சியோ ஒரு ஒரு விஷயத்தை வந்து பெருசாக பண்ணிட முடியாது. இறைவனின் அனுகிரகம் இல்லாமல் அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும், திருடன் திருடுறதுக்கு போகிறான். திருட போகும்போது கோயிலில், விநாயகர் கோயிலில் போயிட்டு, ஐயா நாங்கள் மாதிரி திருட போகிறோம், நீயா எங்களுக்கு ஒரு பார்ட்னராக எங்கள் கூட கலந்துக்கின்னு வாங்க அப்படின்னு வேண்டிக்கிறான். வேண்டிக்கின்னு அவன் என்ன சொல்கிறான், விநாயகர் நம்ம கூட தான் இருக்கார், நம்ம தைரியமாக போய் திருடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாடான்னு ராஜா வீட்டில் போய் திருடுறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, திருடனுக்கும் இறைவன் கூட இருப்பான். நல்லவன் கெட்டவன் பாகுபாடு இறைவனுக்கு கிடையாது, நமக்கு தான் அதெல்லாம். நம்ம மனசில் தான் இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் வல்லவன், இப்படியெல்லாம் நம்ம கற்பனையில் தான் இருக்கிறோமே தவிர நல்லது கெட்டதுன்ற ரெண்டு இறைவனுக்கு இல்லை. ஏன்னா படைச்சது அவன் எல்லாத்தையும். இப்போ ஒரு மில்லில் துணி நெய்கிற மில்லு இருக்கு இல்லையா, துணி நெய்கிற மில்லில் போனால் எல்லா துணியும் வந்து மில்லுலேருந்து ஒரே மாதிரி தான் வெளியில் வரும். மிஷின்லேருந்து எல்லாம் வெள்ளையாக தான் மிஷினில் வரும். அதை கட்டிக்கின்னு அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்கள பொறுத்து அந்த வெள்ளை அப்படியே இருக்குதா, கலர் மாறிடுச்சா, கறிக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சான்றது அவங்கவுங்க செயல்பாடுகளை பொறுத்து இல்லையா. அப்போது நாம் பார்க்குற பார்வையில் எப்படி பார்க்குறோமோ அதுதான் நமக்கு தெரியும் கண்ணுக்கு. சொல்லுவாங்க சிலர், இவர் ஏதோ ஒரு கலர் இது, எப்பா இந்த கலர் கொஞ்சம் சரியில்லைன்னா, ஏப்பா சரியான காமால பூச்ச கன்னியா இவனுக்கு, எதை பார்த்தாலும் மஞ்சளாகுது என்னன்னு சொல்கிறான் இந்த ஆள் அப்படின்னு வாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நினைவு தான் வெளியில் நமக்கு செயல் புரி செயல் புரியும். அப்போ அந்த வகையில் நம்ம மனசை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இறைவன் செயல், எது நடந்தாலும் இறைவன் செயல். ஆனால் தன்னை அறிந்து இன்பமுறை வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேனாங்க. அப்போது ஒவ்வொரு ஞானியும் தன்னை அறியணும், அன்பே சிவம்னாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், எது எப்படியோ போட்டோம்பா, நாம் எதுக்கு வந்தோம்? இறைவா கடவுளை பிடிக்கணும், குரு சொன்ன வழியில் நம்ம போனோம், அவ்வளோதான். நமக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நமக்கு என்ன, குரு பாடம் கற்றுக் கொடுத்தாரு. இது ஒரு மிகப்பெரிய அரிய கலை. இந்த கலையை குரு வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு, சொல்லி கொடுத்துருக்காரு. அதன்படி தான் நம்ம வந்து உபதேசம் வாங்கியிருக்கோம், பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும் நம்மன்னா, ஐயாவை பார்க்கணும், குருவை பார்க்கணும், கலையை பா நான் வந்து இந்த கலையை சரியாக செய்யணும்னு குருமார்கள்ட்ட செக் பண்ணிக்கணும். கலையை தி தினம் நான் இந்த இந்த பாடத்தை சரியாக பண்ணணும், சிறப்பாக பண்ணணும். அது எப்போல்லாம் நடக்கும்னா மாதம் மாதம் ஒவ்வொரு பௌர்ணமியும் இங்கே நடக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி தானே? எல்லாருக்கும் தெரியும். ஐயா ஒரு விஷயம் சொல்லுவார், யார் வந்தாலும் வரலைன்னாலும் பௌர்ணமி நிற்கக்கூடாது, பௌர்ணமி யாரும் நிறுத்தக்கூடாது, ஒரு பௌர்ணமியும் தவறக்கூடாது, வர்றவங்க பசின்னு யாரும் போகக்கூடாது. என்ன சொன்னார்? பசின்னு ஒருத்தர் கூட இங்கே வந்துட்டு திரும்பி போகக்கூடாது. இப்போது அவங்களுக்கு வயிறார சாப்பாடு, இந்த கலையை அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க அறியாமையை சில விஷயங்களில், அந்த அறியாமைன்றது என்னென்னா மூட பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். ஆடு பலியிடுறது, கோழி பலியிடுறது, ஒரு வேப்ப மரத்தை பார்த்தா துணி சுற்றி ரெண்டு மூணு செங்கல்ல வச்சு அங்கே குங்கப்பொட்டு வச்சு ஊந்து கும்பிட்றது, இதெல்லாம் வந்து இந்த மூட நம்பிக்கை. இதெல்லாம் வந்து ஐயா வந்து உடைச்சார். இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் சும்மா பொய், இது மாதிரிலாம் பண்ணுறது அவங்கவுங்க மன திருப்திக்காக அதை பண்ணிக்கிறாங்களே தவிர அதிலெல்லாம் வந்து கடவுளை பார்க்க முடியாது. ஏன் ஐயா நான் சொல்ல, உனக்குள்ள கடவுள் இருக்காரு தேடுனார். ஒரு ஒரு சிலையில கூட கடவுள் அவர் சொல்லலை, உனக்குள்ளே இருக்காருன்னாரு. அப்போது உனக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை கேட்டு உன் மனசாட்சிப்படி எதுக்கு நம்ம வந்தோம், நம்ம என்ன செய்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை இன்னொருத்தர், அதுதான் அன்பே சிவம் மனமே குருன்னார். உன் மனசு தான் உனக்கு குரு. யாரோ சொல்கிறத கேட்டு யாரோ, இப்போ நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுங்க, சில ப்ரூஃப் எல்லாம் வச்சுக்கிட்டு மகான்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சிலருக்கு அதில் முரண்பாடுகள் இருக்கலாம், இருந்தால் அதை தூக்கி ஓரமாக போடுங்க, சரியானதை எடுத்துக்கங்க, அதுதானே உங்கள் வேலை.
நான் சொன்னதை அப்படியே எடுத்துக்கணும் ஏதாவது சட்டம் இருக்குதாண்ணா? அது ஒன்றும் கிடையாது. இங்கே கீழே நீங்கள் உட்காந்துட்டு இருக்குதாலையோ நான் மேலே உட்காந்துருந்தாலும் எனக்கு எல்லாம் தெரியுன்றதும் கிடையாது, உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னும் கிடையாது. இதை முதல்ல நாம் புரிஞ்சிக்கணும். அப்போ அப்படி புரியும் போது இதை நம்ம புரிஞ்சிக்கினாலே யார் சொல்கிறது சரி தப்புன்றதை முதல்ல அனலைஸ் பண்ணிடணும். இப்போது பௌர்ணமின்னா எப்போவுமே இங்கே நடக்கும். ஐயா சொல்லியிருக்க ஒரு பௌர்ணமி தவறக்கூடாதுன்னு இருக்கார். இப்போ பௌர்ணமி ஐயா பௌர்ணமி இருக்கா இந்த கேள்வி கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஏன் பௌர்ணமி இருக்கான்னு கேட்கறதுக்கு என்ன வந்தது? இல்லை இங்கே பிரச்சனை போ என்ன பிரச்சனையாவது போட்டோம்பா, நிர்வாக ரீதியாக அது எங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அது ஏதோ போயிட்டு போகுது. நீ உனக்கு ஏன், நீ எதுக்கு வந்த? கொடுத்த பாடத்தை சரியாக செய்யணும். ஐயாவை புடி, ஐயா கிட்ட உழுந்து கும்பிடு, ஐயா அவர்கிட்ட வச்சு உன்னோட வேண்டுகோளை அங்கே வை, பாடத்தை பண்ணு, சாப்பிடு, போயிட்டே இரு. உனக்கு நீ வந்த வேலையை தானே பார்க்கணும். நீங்கள் வந்து பந்தக்காலை பிடிச்சி நின்று இருந்தால் நாம என்ன பண்ணுறது இல்லையா? அப்போது பௌர்ணமி இன் இப்போ இல்லை, இப்போ நான் இருப்பேன், நான் இன்னும் எவ்வளோ காலம் இருப்பேன் நீங்கள் சொல்லுங்கள். சும்மா சும்மா சொல்லுங்களேன். ஒரு பத்து வருஷம், ஒரு இருபது வருஷம், அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் தானே வருவாங்க. இங்கே வருவாங்களா வரமாட்டாங்களா? யார் வந்தாலும் வரலன்னா உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதை தானே பார்க்கணும். இந்த தெளிவு நமக்கு வரணும், அவ்வளோதான், சிம்பிள். இந்த தெளிவு நமக்கு வரணும். யாரும் எப்படியோ போங்க, நான் வந்தது எதுக்கு? அதனால தான் உன்னை பார்க்க சொன்னாங்க. நீ ஊரை பார்த்தா கெட்டு போயிடுவீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரும் என்ன முட்டின்னு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை இவங்களுக்குள்ள, நம்ம உள்ளே பூந்து ஏதாவது அவங்கள சரி பண்ணிடலாமா? அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது. யார் சொல்கிறது யாரும் எடுத்துக்க மாட்டான். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம்.